பிள்ளை பெத்த வீட்டு குழம்பு, பேருகால குழம்புன்னு சொல்லுவாங்க மதுரை பக்கம். ஆனால் இது எந்த ஊர்லேருந்து வந்ததுன்னு தெரியாது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு சும்மா ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் போட்டு குழம்பு மசால் பொடி ஒரு ஸ்பூன் நான் போட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வலுவலு வலுவலுன்னு அரைச்சிருங்க. நீங்கள் அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாயை வச்சு நல்லா நல்லெண்ணெய் ஒரு 100 ml ஊற்றி தாராளமாக பூண்டை நல்லா உரித்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ஒரு பொன்னிறமாக ஒரு நிறம் மாறுற வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். பொதுவாக எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரியான அட்டகாசமான ரெசிபிக்கெல்லாம் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு. நான் நிறைய வெரைட்டி ஆஃப் ரெசிபீஸ் எல்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் நிறைய சித்த மருத்துவ குறிப்புகள் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக நாங்களாக ஏதோ ஒன்று கொடுக்குறதில்ல. நிறைய அனுபவம் வாய்ந்த சித்த மருத்துவர்களோட புத்தகத்திலேருந்து எடுத்து நிறைய குறிப்புகளும் கொடுக்குறோம். நாங்களும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை போட்டுட்டு மிக்சி ஜாரையே நல்லா கழுவி 2 தடவை தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பை போட்டிருக்கேன். அப்புறம் டாக்டர் CK Nandagopal அவரோட நன்னீர் வந்து நான் கொஞ்சம் ஊற்றுறேன். நான் இப்போ ரொம்ப நாளாகவே அவரோட சேனல் பார்த்ததுலேருந்து, அவரை நேரில் பார்த்ததுலேருந்தே நாங்கள் அவரோட அந்த நன்னீரை நான் எங்களோட எல்லா ஃபுட்லேயுமே ஆட் பண்ணுறோம். நீங்களும் வேணும்னா செக் பண்ணி பார்த்துட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா குழம்பு கொதித்து வரும்போது மேலே அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ தான் சூடாக சமைச்சாலும் டேரெக்டாக வந்து உடனே சுட சுட சாப்பிட மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, வாழை இலையோட அந்த பெனிஃபிட் இறங்கணும் அப்படின்னா சூடாக வந்து சாப்பாடை வந்து வாழை இலையில் போடணும்னு ஏற்கனவே டாக்டர் CK Nandagopal அவரோட சேனலில் சொல்லியிருந்தார். அதுபடி நாங்கள் நிறைய நாள் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நல்லா வாழை இலையில் சுட சுட சாப்பாடெல்லாம் போட்டு ஏற்கனவே வச்சு மூடி வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு அந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்றப்போ அடடடடடடடா அட்டகாசமாக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.